இப்போ கரண்டா நீங்க எவ்வளவு யோசிக்கிறீங்களோ உங்களை விட ஒரு மடங்கு அதிகமா ஏஐ யோசிக்கும். அடுத்த பார்ட்ல பார்ப்போம். பார்க்கலாமா?
டேய், நான் இது வரைக்கும் இறங்குனது இல்லடா ஃபீல்ட்ல. இப்ப ஸ்ட்ரெயிட்டா இறங்குறேன்டா. நீங்களா நானானு மோதி பாத்துக்கலாம்டா.
ஹாய் மக்களே, welcome back to another video. AI versus ஹியூமன்ற எபிசோடோட second video, past present future மூணு வீடியோ பண்ணியிருக்கோம். பாஸ்ட் வீடியோ வந்து இங்கே போட்டிருக்கோம். பிரசன்ட் வீடியோ இப்போ நீங்க பார்த்துட்டு ஃபியூச்சர் வீடியோ சீக்கிரமா வந்துடும். ஒரு காலத்துல மனுஷனுங்க கனவுல யோசிச்சுட்டு இருந்த விஷயம் நடக்குமான்னு நினைச்சிட்டு இருந்த நொடிகள்லாம் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாவே நடக்குது. கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப எளிமையாவே கிடைக்குது. ஆடு மேய்க்கிற ஆயாங்க கையிலலாம் ஆண்ட்ராய்ட் போனும், வாரன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஆளுங்களே இல்லாத ட்ரோனும், 200 கிலோமீட்டர் வேகத்துல புல்லட் ட்ரெயின், இது எல்லாமே தான் ஹியூமன் எவல்யூஷன். அதே மாதிரி ஹியூமன் எவல்யூஷன் தான் இந்த ஏஐன்றதும். என்ன ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம அதை யோசிச்சு கிரியேட் பண்ணோம், இப்போ அதுவே யோசிக்க ஆரம்பிச்சிச்சு.
நான் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கொஞ்சம் இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்திலேயே புத்திசாலியான உயிரினம்னு பார்த்தா மனுஷனுங்க தான்.
பாண்டிச்சேரி போயிடலாம்.
அடி செருப்பால நாயே, பழவேற்காடு போலாமா பாண்டிச்சேரி போலாமான்னு கேட்டுக்கின்னு.
அவங்க தான் ஏதோ அறிவில்லாம பேசிட்டு இருக்கானுங்க.
அதுக்காக அறிவில்லாம இப்படியா பேசுறது? எங்காவது பார்க்காத இடமா போலாம்பா.
ஒரு சுப்பீரியர் பவர்னு பார்த்தா ஹியூமன்ஸ் தான். ஹியூமன்ஸ்க்கு கீழே தான் எல்லாமே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த செகண்ட் புத்திசாலியான மனுஷங்க இல்லவே இல்லை. புத்திசாலியானது ஏஐ. எயின்ஸ்டீனோடைய ஈக்குவேஷனை ஒரு ஏஐயால ஃபியூ செகண்ட்ஸ்லேயே டீகோட் பண்ண முடியுது. அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் ஏஐயால எடுத்துட்டு போக முடியுது. ஆனா நமக்கு ஒரு ஈக்குவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அதை பண்றதுக்கு பல டேஸ் ஆயிருக்கு, இயர்ஸ் கூட ஆயிருக்கு. இது எங்க கொண்டு போகும்னா, இப்போ நம்ம போயிட்டு இருக்க ஸ்பீட்லயே போனோம்னா இன்னும் ஒரு 10 இயர்ஸ்க்கு நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனை 2 or 3 இயர்ஸ்லயே ஏஐயோட ஹெல்ப்பால நம்ம ரீச் பண்றோம் அப்படின்னா ஹியூமன் எவாலுவேஷன் ஸ்பீட் அப் ஆயிடும். Double the time speed up ஆயிடும். அதோடைய ப்ரோட்டோடைப் தான் இப்போ உங்க கையில இருக்கிற மொபைல் ஃபோன், அதுக்குள்ள இருக்கிற ஏஐ, லைட்டு, ஃபேனு, டிவி, ஃப்ரிட்ஜில் கூட ஏஐ இருக்கு, வாஷிங் மிஷின்ல ஏஐ இருக்கு, ஏசில ஏஐ இருக்கு, டோர்ஸ், விண்டோஸ், ஸ்மார்ட் ரூம். வீட்டில் ஒரு ரூம்ல ஆள் இல்லைன்னா லைட் ஆஃப் ஆயிடுமா? ரூமை விட்டு வெளில போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போறதுல என்ன பிரச்சனை?
என்னடா ஏ?
நம்ம சோம்பேறித்தனத்துக்கு கிடைச்ச ஒரு பரிசு தான் ஏஐன்னு வச்சுக்கலாம். ஆனா நம்மளுக்கு நிறைய யூஸ் ஆகுது. பட் ஆனா உண்மையா ஒத்துக்கணும்னா ஒரு வேலையை நம்ம சுலபமா செய்யணும், ஒரு ஷார்ட்கட் வேணுன்றதுனாலதான் ஏஐன்ற ஒரு விஷயம் உள்ள வந்துச்சு. ஏஐயால நல்ல உதவி பண்ணுது, அதே சமயம் உபத்திரமும் பண்ணுது. 2023ல இருந்து 2025 வரைக்கும் ஏஐயால லே ஆஃப் ஆனவங்க மட்டும் 5.5 lakhs people world ஃபுல்லா. இது 5.5 லேக்ஸ்ன்றதை விட 5.5 lakhs families, 5.5 லட்சம் ஃபேமிலிஸ் வந்து ஏஐயால வேலை இழந்திருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சர்க்கிள்ல யாரோ ஒருத்தவங்க ஏஐயால லே ஆஃப் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கோ இல்லை ஏஐயால பிரச்சனை வந்திருக்கும், அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்ன பிரச்சனை, எதனால அவங்க லே ஆஃப் ஆனாங்கன்றதை டீட்டெயில்டா பார்ப்போம்.
இப்போவே AI பேசுது, எழுதுது, படம் வரையுது. நம்ம ஒரு டவுட் கேட்டோம்னா மனுஷங்களை மாதிரியே ரிப்ளை பண்ணுது. ஏ ChatGPT, எனக்கு வந்து தம்ப்நெயில் ரெடி பண்ணி கொடு. இந்த மாதிரி நம்ம யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டிய விஷயத்த இப்போ ஒரு ப்ராம்ப்ட்ல ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம மைண்ட் இப்போ யோசிக்கிறத தாண்டி ப்ராம்ப்டிங் பண்றதை பத்தி, எப்படி ப்ராம்ப்ட் பண்ணலான்றதை பத்தி ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
2 2s are 4, 4 2s are 8.
ப்ராம்ப்டிங்னு ஒரு கோர்ஸ்லாம் வேற இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ராம்ப்ட் இன்ஜினியர் வார்த்தை. இது எங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஸ்கூல்ல இருந்து, ஸ்கூல் கிட்ஸ்ல இருந்து காலேஜஸ் பசங்க எல்லாருமே அவங்களுடைய ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸோ காலேஜ் ப்ராஜெக்ட்ஸோ ChatGPT கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்? அவனை தூக்கி வீசுங்க.
வெறும் ஒரு ப்ராம்ப்டை போட்டு எனக்கு இதான் ப்ராஜெக்ட், எனக்கு இதோட அவுட்புட் கொடு சொல்லிட்டு PDF download பண்ணி போய் பிரிண்ட் எடுத்துன்னு போய் கொடுக்குறதுல எந்த ஒரு யூஸுமே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது உங்களுடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் பசங்க தான்.
ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுக்கு எதுக்குடா கோல்டு மெடல் கிடைச்சது?
ஜெயிச்சதுக்கா sir?
Writing, acting, caption, essay, poem ChatGPT இருக்கு. டிசைனிங்னா poster, logo, art, AI, Midjourney, Canva, talking, voice bot, customer care, human voice மாதிரியே பேசுறதுக்குலாம் ஏஐஸ் இருக்கு. வீடியோ எடிட்டிங்ல ஆட்டோ கட் இருக்கு, ஆப்ஷன் பேக்ரவுண்ட் ரிமூவல் இருக்கு. டிசிஷன் மேக்கிங்ல ரெஸ்யூம் ஃபில்டர் பண்றதோ, டிராஃபிக் கண்ட்ரோலோ, ஃபேஷியல் ரெகக்னைஸ் பண்ற அளவுக்கு AI கிட்ட இப்போவே இருக்கு பவர். டிரான்ஸ்லேஷன், எக்ஸ்பிளனேஷன் யூடியூப் ஏஐல இருக்கு. சர்வேலன்ஸ் சிசிடிவி கேமரால AI இருக்கு. ஃபினான்ஷியல் எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஆட்டோ இன்வெஸ்ட் இருக்கு. மார்க்கெட்டிங் ப்ரிடிக்ஷன் இருக்கு. Entertainment AI songs, AI actors, AI வச்சு டப் பண்றது, AI girl friends. நம்ம ஃபுல் டே யூஸ் பண்ற இன்ஸ்டாகிராமும், அப்பப்போ அப்ளை பண்ற ரெஸ்யூமும், நாள் முழுக்க பார்க்குற டிவி எல்லாத்துலயுமே AI வந்து நீங்க நம்பலனாலுமே நம்மளுக்கே தெரியாம AI நம்மள அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கு. லே ஆஃப்ஸ் மட்டும் இல்லை, அதை வச்சு குட் திங்ஸும் நிறையவே இருக்கு.
பாத்துருவோம்.
AI வந்து மெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்ல நிறையவே சேஞ்சஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ AI வச்சு கேன்சருக்குலாம் வந்து மெடிசின் கண்டுபிடிக்கிறதுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. காம்ப்ளிகேட்டடான விஷயத்தெல்லாம் கூட AI கொஞ்சம் ஈஸியாக்குது. இந்த விஷயம்லாம் வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஒரு கேன்சர்னா இப்போ மனுஷங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த கேன்சர்ன்ற மாதிரி வியாதிகள் தான். இந்த மாதிரி வியாதிக்கெல்லாம் கொஞ்சம் மெடிசன்ஸ் கண்டுபிடிச்சாங்கன்னா எத்தனை குழந்தைங்களாம் வந்து காப்பாற்றப்படலாம். Self driving and safety systems, டெஸ்லால auto break சிஸ்டம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு இன்சிடென்ட் நடக்குதோ, ஒரு சடன் பிரேக்கோ இல்லை யாரோ உள்ள வராங்கன்னா நம்ம பிரேக் போடுற ஆக்ஷன் எடுக்கிறத விட AI வந்து ஸ்பீடா இருக்குன்றத சொல்றாங்க.
நாசமா போறானே. பிரேக் இப்படியாடா போறது? உன் பிரேக் நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ?
ஒரு ஆக்சிடென்ட்டோ, ஒரு குழந்தை ரோட்ல ஓடி வந்துச்சுன்னா அதை கிராஸ் பண்றதுக்கு அந்த டைம்ல வந்து டக்குன்னு பிரேக் போட்டு அது உயிரை காப்பாத்துறதுன்றதுலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். AI வந்து கம்யூனிகேஷன் இன் லாங்குவேஜஸ். இப்போ இந்த செகண்ட் நீங்க உங்க போனை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த உலகத்துல எங்க வேணா போகலாம். ஆனா போனுக்கு நெட் வேணும். நீங்க இந்த உலகத்துல எங்க வேணா போயிட்டு AI use பண்ணி நீங்க பேசுற லாங்குவேஜை அவங்க லாங்குவேஜ்க்கு வந்து கன்வே பண்ண முடியும். ஒரு கம்யூனிகேஷன் பிரேக் த்ரூவே இங்க நடக்கும். ஸோ இது எவ்வளவு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. சயின்டிஸ்ட்டுங்க கிட்ட இந்த AI வந்து நிறையவே ஹெல்ப் பண்ணுது. புது புதுவான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கோ, மெயினா நாசால வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கோ, பிளானட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த AI ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுக்கப்புறம் புது டெக்னாலஜிஸ் கண்டுபிடிக்க நிறைய ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
மெயினா cinema, creativity, art, music, dance, dance இல்லை ஆர்ட், பார்த்துக்கிறேன், art, music, video, dance, design.
I opened ChatGPT. I was like, this is the song. Two lines I got stuck. What do I do now? Being honest. This happened 2 days back.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது.
Art, music, video, design மொத்தமே முடிச்சிட்டாங்க. இதுல எல்லாத்துலயுமே ஏஐ வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ எடிட்டரோ இல்ல வீடியோகிராஃபருக்கோ வேலை போயிட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு ஏஐல. ஒரு சில வீடியோஸ்லாம் ஒரிஜினல் வீடியோஸ் இருக்கு, ஏஐ ரெடி பண்ணது இருக்கு, டிஃப்ரென்ஸே தெரியாது.
தக் லைஃப் படம் பார்த்தேன். வீட்லயே இருங்க, சேஃபா இருங்க. இதுவும் ஒரு சோஷியல் சர்வீஸ் தானே.
இவ்வளவு சீக்கிரம் பெரிய மீனவனா ஆனீங்க?
எல்லாம் நம்ம தமிழக அரசுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க ரோட்ல அவ்வளவு பெரிய குழி வச்சதுனால தான் என்னால டெய்லி மீன் பிடிக்க முடிஞ்சது.
அவ்வளோ தத்ரூபமாக கிரியேட் பண்ணுது. ஒரு 6 மந்த் முன்னாடி நானே பார்த்துருக்கேன், ஏஐ ரெடி பண்ற ஒரு இமேஜுக்கு கண் ஒரு மாதிரி, விரல்லாம் 6 விரல்லாம் இருக்கும். இன்னைக்கு ரெடி பண்ற ஒரு இமேஜ் ஹியூமன் மாதிரியே இருக்கு. உண்மையான ஹியூமன் போட்டோவா ஏஐயானே தெரியல.
அடமழை பெய்து கொண்டிருக்கிறது. எல்லா இடமும் வெள்ளம் நிறைஞ்சு விட்டது. அந்த பைத்தியத்தை கண்டுக்காதீங்க. ட்ரிப் வரமாட்டேன் என்று சொன்ன நண்பரை மைதானத்துக்கு அழைத்து சென்று அவனுடைய சட்டையை வெட்டி கிரிக்கெட் அடிய நண்பர்களால் பரபரப்பு.
கூகுள் இப்போ ஒரு விஓன்ட்டு ஒரு இது லான்ச் பண்ணியிருக்கானுங்க. வீடியோ அவ்வளோ தத்ரூபமா இருக்கு, உண்மையாவே தெரியவே இல்லை இது ஃபேக்கா இது ரியலானே தெரியல. ஒரு இமேஜ் ஏஐ ரெடி பண்ணதுன்னா அதுக்கு எங்க இருந்து சோர்ஸ் கிடைச்சிருக்கும்னு நான் கேட்கிறேன். ஆட்டோமேட்டிக்கா அதுவே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருமா மைண்டு, இது இமேஜ் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏஐ வந்து திங்க் பண்ணது அது ரைட்டு. ஒரு இமேஜ் அது எப்படி கிரியேட் பண்ணுது? வேற எங்கேயாவது ஒரு க்ரௌடை ரெடி பண்ண 1000 மெம்பர்ஸ் எனக்கு ஃபேஸ் தெரியணும், அந்த மாதிரி ஒரு இமேஜை ரெடி பண்ணுன்றப்ப நான் ஜிப்லி ஆர்ட்டுக்கு வந்து என் இமேஜ் அப்லோட் பண்றேன்னா அந்த இமேஜ் அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஓ என் ஃபேஸோட டேட்டா அங்கே யூஸ் ஆகும், உங்க ஃபேஸோடைய டேட்டாவும் அங்கே யூஸ் ஆகும். இதை பத்தி ஆல்ரெடி அவங்க நாம்ஸ்ல போட்டிருக்காங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் டேட்டாவை நாங்கள் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. நீங்க ஒரு ஒரு தடவை உங்களுடைய டீட்டெயிலை வந்து சாட் ஜிபிடி கிட்டயோ ஜெமினி கிட்டயோ எந்த ஒரு ஏஐ கிட்ட கொடுத்தீங்கனாலும் அவங்க அதை வேற ஏதாவது ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போ பேசிட்டு இருந்த இந்த ஆர்ட்டு, வீடியோ, மியூசிக் இந்த மூணுத்துக்கும் எக்கச்சக்கமான சாஃப்ட்வேர்ஸ் வந்துருச்சு. இப்போ சாட் ஜிபிடியே சூப்பராக ரெடி பண்ணுது. இதுவே எப்படி இருக்குன்னா இன்னும் சாஃப்ட்வேர் சைட் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆப்போ இருக்கட்டும், மொபைல் ஆப்போ இருக்கட்டும், சாஃப்ட்வேர், வெப்சைட்டு எல்லாத்தையுமே ஏஐ யூஸ் பண்ணி தான் பண்றாங்க. ஏஐ ஹெல்ப் பண்ணுது, அதை வச்சு தான் எல்லாமே ரெடி ஆகுது. ஏஐ அதுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் வைக்கிறாங்க. எக்ஸாம்பிள் இப்போ வாட்ஸ்அப் பார்த்தீங்களா, வாட்ஸ்அப்லேயே வந்து உங்களால் இமேஜ் ஜென்ரேட் பண்ண முடியும். இன்ஸ்டாகிராம்ல ஏஐ இருக்கு, யூடியூப்ல ஏஐ இருக்கு, எல்லாத்துலயுமே ஏஐ இருக்கு. இப்போதைய வரைக்கும் இன்டர்நெட் இருந்தாதான் ஏஐ ஒர்க் ஆகுன்ற ஒரு நிலைமை இருக்கு. இன்னும் கொஞ்சம் டேஸ்க்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா சேட்டலைட்க்கு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து இன்டர்நெட் இருக்கோ இல்லையோ ஒர்க் ஆகுற மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்கு தானே ஸ்டார்லிங்க் வந்து பிளான் போட்டுருக்காரு. மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் செக்டார்ஸ் தான். அதுல வந்து ஹியூமன்ஸ் மேனுவலா ஒர்க் பண்ற இடம். அதுல வந்து இப்போதைக்கு ஏஐயால ரீப்ளேஸ் பண்ணல, ஆனா மிக விரைவில் முடிச்சுட்டுருவாங்க ஃபுல்லா ஏஐ. நான் இவ்வளவு ஏஐ சொல்றேன்ட்டு உங்களுக்கு இதுவா இருந்தாலும் ஆனா அதான் ஃபேக்ட். எல்லாத்துலயுமே ஏஐ இருக்குங்க. இப்ப நீங்க பாக்குற போன்ல இருந்து, டிவில இருந்து, ஃப்ரிட்ஜ், டிவி எல்லாத்துலயுமே இருக்குங்க. அவ்வளவுதான்.
Due to this, இதனால இப்போ என்ன? கண்டிப்பாக இது வந்து ஹியூமன் எவாலுவேஷனுக்கு ஒரு பிக் லீப் தானே. இதனால பூஸ்ட் ஆகிட்டு தானே வந்து ஹியூமன் எவால்யூஷன் இன்னும் ஸ்பீடாக வளரும். கரெக்ட் தான். இதனால பூஸ்ட் ஆகிட்டு ஹியூமன் எவால்யூஷன் இன்னும் ஸ்பீடாக இருக்கும். ஆனால் every action has a equal and opposite reactions. அடுத்த பார்ட்டில் பார்ப்போம்.